ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வணக்கத்திற்குரிய கேப்டன் அவருடைய நினைவு நாளில் அவருடைய நினைவிடத்தில் அவருடைய பாதங்களை வணங்கி அவருடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும். அவரை நம்பியிருக்கக்கூடிய குடும்பம், அவரை நம்பியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், அவர்களுக்கு இறைவன் நல்வாழ்வை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கின்றேன். மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் மனிதரில் சிறந்தவராக ஒரு அரசியல் கட்சியை துவங்கி நடத்திய போது அவர் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ தலைவர்கள், மிகச்சிறந்த தலைவர்கள் இருந்த நிலையில் அந்த தலைவர்களிலெல்லாம் ஒரு கேப்டனாக வாழ்ந்து தமிழக மக்களுக்கு அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக திகழ்ந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் ஒரு சிறப்பான ஒரு கூட்டணியை, தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று அன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த நானும் எங்கள் கட்சியை சேர்ந்த சகோதரர்களும் முயன்ற போது அந்த கூட்டணி முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் கேப்டன் அவர்கள் தலைமை தாங்குகின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதில் ஒரு அங்கமாக வந்தாக வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு அன்று அந்த பேச்சுவார்த்தையை துவங்கி மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களோடும் மரியாதைக்குரிய அம்மா பிரேமலதா Vijayakanth அவர்களோடும் அவருடைய மைத்துனர் சதீஷ் அவர்களோடும் சுதீஷ் அவர்களோடும் பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஒரு கூட்டணி அமைத்த போது கேப்டன் அவருடைய பொறுமை, அரசியலை அவர் அணுகுகின்ற தன்மை, அரசியலில் அவர் முன்னெடுத்துச் செல்ல இருந்த பார்வை, இவற்றையெல்லாம் பார்த்து நான் உயர்ந்திருக்கின்றேன். அவரோடு பழகிய காலம் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு காலமாக அமைந்தது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தான் சார்ந்த துறைகள் அத்தனையிலும், அது திரைத்துறையாக இருந்தாலும் அரசியல் துறையாக இருந்தாலும் அனைத்திலும் சாதனைகளை நிகழ்த்திய அந்த கேப்டன் அவர்கள் இன்று நம்மோடு இல்லாவிட்டாலும் கூட மரியாதைக்குரிய அம்மா பிரேமலதா Vijayakanth அவர்கள் இருக்கின்றார்கள். கேப்டன் அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்து வழிநடந்தாரோ அந்த பாதையை மரியாதைக்குரிய அம்மா பிரேமலதா அவர்களும் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள், முன்னெடுப்பார்கள். முழுமையான ஒரு அரசியலை தமிழகத்திலே கொண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த புனித இடத்திலே மீண்டும் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி அமைகின்றேன். வணக்கம்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. தேமுதிக இன்னும் என்டிஏ கூட்டணியில இருப்பதா உறுதி செய்யல. அவங்க வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணி அன்று நான் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து அமைத்த போது எந்த மனநிலையோடு கேப்டன் அவர்களோடும் அம்மா பிரேமலதா அவர்களோடும் நான் தொடர்ந்து பேசினேனோ அதே மனநிலையில் இன்று நான் இருக்கின்றேன். தமிழகம் காக்கப்பட்டாக வேண்டும். நீங்க கேப்டன் அவர்களுடைய அந்த நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா முழுக்க தமிழ் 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 அப்படின்னு தான் இருக்கும். சுத்தி சுத்தி தமிழ் தான் இருக்கும். அப்போ அவருடைய ஊனோடும் உணர்வோடும் இரண்டரை கலந்து நின்றது தமிழ், தமிழன், தமிழ்நாடு. அவருடைய உணர்வு மெய்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே அவர் விரும்பிய ஒரு நல்ல ஆட்சி, ஊழலற்ற தூய்மையான நேர்மையான தமிழகத்திற்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆட்சி வந்தாக வேண்டும். அந்த ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆகையினால என்னுடைய விருப்பம் பதினாலு இன்று மீண்டும் வர வேண்டும் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஒரு விஷயம், அவருடைய முதல் வருகை முதல் வருகை வரும்போது பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களோடு நிர்வாகிகளோடு அவர் கலந்து பேசினார். அது பின்னாடி இந்த கூட்டணிக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய அடுத்த வருகைகள் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும்.